என்ன பிடிச்சா ஏதாவது பண்ணுறாலோ? வேண்டாம் வேண்டாம், சாரி.
ஏடி எப்படியாவது பேசி ஏமாத்தி காரியத்தை சாதிச்சுட்டு அந்த பையன்.
அப்படி எல்லா காரியத்தையும் சாதிச்சுக்கிட்டாலும்
எங்க போக போறீங்கன்னு தெரியும்.
அதான் தெரியுதுல்ல.
கம்முன்னு இருங்க.
அதெல்லாம் முடியாது.
தெரியுமே, வாயாடா.
நான் வாயாடுறேன்.
அம்மா வாயாடா.
நான் வாயாடா.
ஆன் பாய்.
லூசு.
என்ன புசுக்குன்னு லூசுன்னு சொல்லிட்டீங்க.
சொல்யூஷன் தானே சொல்ல முடியும்.
அப்புறம் வருவீங்கல்ல, பார்த்துக்கிறேன். பரவாயில்ல, லூஸாகவே இருந்துக்கிறோம்.
உனக்கு கொடு.
என்ன கொடுக்கணும்? என் கையில் ஒன்றுமே இல்லையே.
உடனே என்ன கொடுக்கணும்னு தெரியாது.
அந்த லூஸ் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்?
ஏய், ஓட விட்டுருவேன். இந்த வார்த்தையை 3 நாள் யூஸ் பண்ணேன்னு வையே, புரிஞ்சிடுச்சு. பழி வாங்க இந்த வார்த்தையை யூஸ் பண்ண போற. ஏய் வேண்டாம் வேண்டாம், எனக்கு தெரிஞ்சிருச்சு. சொன்ன கேளு.
நான் லூஸ், எனக்கு எதுவும் தெரியாதுப்பா.
லூசுக்கு எதுவும் தெரியாதுல்ல, என்ன வேணா பண்ணிக்கலாம். அதுக்கு சத்தியமும் ஞாபகம் இருக்காது.
இல்லை, ஞாபகம் இருக்கு.
வாலி மௌலி வலிக்கு.
ஏங்க ரொம்ப பிளாக் பண்றீங்க, எங்க போனாலும் கேட்டு போடுறீங்க.
ஏன் இதை ஏமாத்திட்டு எஸ்கேப் ஆயிடுறீங்க?
எஸ்கப்பா எங்க போறேன்?
இது கண்டிக்கிறது தான் உனக்கு முதல் நோக்கமாவே இருக்கு. நான் என்ன பண்ணட்டும்?
புரிஞ்சுது. தூங்கலாமா?
என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
நீ தூங்க விடுங்க, நாளைக்கு முடிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னல.
கோழி பகலையில உன் கூட தானே இருந்த, அப்புறம் என்ன? நாளைக்கு உன் கூட தானே?
இப்போ நைட்ல
வீட்டில் மட்டும் எங்க இருக்கு? உங்க பக்கத்துல தானே இருக்கேன், அப்புறம் என்ன?
நான் சொல்லு, தூங்க வேண்டாம்.
ஐயா, இந்த பையன் தூங்கவே மாட்டேங்குதுப்பா. ஐயா, என்னதான் உன் பிரச்சனை? வந்து உன் கூடவே இருக்கேன்ல, அப்புறம் என்ன?
ஒரு நாள் இருந்தியா?
வனி, எப்ப பாரு நீ கோச்சிட்டு ஏதாவது பண்ண வேண்டியது, அது என் பேர்ல பழி போட வேண்டியது. என்ன நினைச்சிட்டு இருக்க?
சரி, நீ அப்படி என்ன கார்னர் பண்ணி திட்டினதுனால தானே நான் ஒதுங்கினேன்.
என்ன திருப்பி ஒதுங்கிடுவீங்க?
நோ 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 நோ, இனிமேல் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைம்மா, வாய்ப்பே இல்லை. சும்மா தள்ளி வச்சு தள்ளி வச்சு அப்புறம்
ஒன்றும் இல்லை உங்க அப்புறத்துக்கு.
20 நாளும் ஒரு வாட்டி கூட தரவே இல்லைன்னா இப்போ வந்து தூக்கம் வருது சொல்லிட்டு எனக்கு ஒன்று கொடுத்துட்டு தூங்கு. ஏன் தூங்கவே தேவையில்லை.
கொடுத்துட்டு தான் நான் தூங்கணும்னா நான் தூங்கவே தேவையில்லை.
வழி நினச்ச காரி.
பரவாயில்ல, அப்படியே இருந்துக்கிறேன்.
பாசன்றது கிடையாது.
கிடையாது, தூளி கூட கிடையாது. போதுமா?
ரவுடி பொண்டாட்டி.
ஆமா, ரவுடியோட பொண்டாட்டி. பாச தீர்ந்துச்சா படம் பார்க்கணும், படம் பார்க்கணும், படம் பார்க்கணும்.
இப்படி தீரும் மாதிரி வாட்டி போகணும்.
ஏடி
இருந்தாலும் என் கூட மட்டும்ன்றது ஜாலியாக தான் இருந்துச்சு. நீ படத்துக்கு மட்டும்தான் வருவேன்னு நினச்சேன். ஆனால் கூப்பிட்ட இடத்துக்குலாம் வந்துட்டேன். பீச்சுக்கெலாம் நீ வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஏன் பூச்சி என்னை பார்த்தா எப்படி தெரியுது புச்சி உனக்கு? உனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணாத மாதிரியா, இல்லை உனக்குன்னு எதுவும் ஒதுக்காத மாதிரியா?
சும்மா இப்போல்லாம் எனக்கு அப்படி தான் தோணுது. என்னை நீ அவாய்ட் பண்ணுற மாதிரியே இருக்கு.
பட்டுடி, உன்னையே நான் அவாய்ட் பண்ண போறேன். நீ தான் எனக்கு ஃபர்ஸ்ட்டு. ஆனா என்னால் அது சொல்ல முடியல, அவ்வளோதான். அதனால சில விஷயம் மாறுது, அவ்வளோதான். புரியுதா? ஆனா உனக்கு நோ சொல்றது உன்னை விட எனக்கு எவ்வளோ வலிக்கும்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
நிஜமா?
நிச்சயமா.
அதோட ஃபர்ஸ்ட்டு உனக்கு எனக்கு அப்புறம் தானே எல்லாமே.
அதுக்கப்புறம் தான் எல்லாரும். போதுமா? ஒவ்வொருத்தரா கேட்காதீங்க.
சரி, இதெல்லாம் கண்டுபிடிச்சிருவேன் பொண்டாட்டி கரெக்டாக.
நீங்க ஃபாரின்ல இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க, தெரியாத உங்க லட்சணம்.
இனிமேல் விட்டு எங்கேயும் போகக்கூடாது.
மாட்டேன்.
நீ படிக்க முடிச்சுட்டு பண்ண மாட்டேன். அப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும்.
பண்ணுவேன். திருப்பி இதே டாபிக் எடுத்து பேசிட்டு இருந்தேன் என் மூக்கு கடிச்சு வச்சிருவேன்.
சரி, இப்போ தூங்கு. மீதி காலையில் பார்த்துக்கிறேன்.
என்ன நல்லெண்ணம்.
நான் சொல்லும் போதே செஞ்சுட்டா ஓகே. அப்புறம் வாயை திறந்து திருப்பி என் மூடு மாறிச்சுன்னா.
Night, good night, good night, good night, good night, good night.
Night சமத்து, குட் நைட்.
ஒன்று எடுத்து வைங்க, இல்லை என்னை விடுங்க.
கேளு கேளு, நல்லா கேளு, ரொம்ப வெறுப்பேத்துறான்.
நீ வேலை இருக்கட கொஞ்சம், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்குன்னு பாராட்டுறமா சிரிச்சிட்டு இருக்கான் பாரு.
சிரித்து போட்டாலுமே அவன் அப்படிதான் சிரிப்பான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டுக்காத.
போர் அடிக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாதுன்னுட்டீங்க. ஃபோனையும் பிடிங்கி வச்சுக்கிறீங்க. நீங்களும் உட்காந்து வேலை பார்க்குறீங்க. எனக்கு போர் அடிக்குது, என்னை விடுங்களேன், நானும் போய் ஏதாவது வேலையை பார்க்குறேன். மூஞ்சி கிட்ட வந்ததுன்னா மூஞ்சி உடச்சிருவேன். வந்து போ.
அதெல்லாம் முடியாது, முடியாதுன்னா முடியாது, முடியாது.
சிஸ்டம்ல தானே வேலை பார்க்குறீங்க, உங்கள் சிஸ்டம் பாருங்கன்னு. உங்கள் சிஸ்டம் பார்த்துட்டு பேசுங்க.
மாட்டேன்.
இல்லைன்னா எழுந்து போயிடுவேன்.
ரீமா பிடிவாத காரி. என்ன பிரச்சனை என்ன?
போர் அடிக்குது, போதும், எடுத்து வைங்க.
ரொம்ப அர்ஜென்ட் ஒர்க், கொஞ்சமா கொஞ்ச நேரம் ப்ளீஸ் ப்ளீஸ். இன்னொரு 2 ஹவர்ஸ் கொடு.
இதுலேருந்து இதான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா எடுத்து வைங்க, இல்லை என்னை விடுங்க.
படிக்கிற போது எனக்கு கூட இப்படிதான் இருக்கு. உன் மடியில் சும்மாவே இருக்கு வச்சுக்கிட்டு. அப்போ உனக்கு கோவம் வருது இல்லை, அது மாதிரி தான் எனக்கும் வரும்.
உங்களுக்கு இருக்க சொல்லலை, போய் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்கிறேன்ல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
சரி, நீ கல்லஞ்சக்காரி.
விட்டு நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் ஒர்க் பண்ணுங்க, நான் போய் ஏதாவது பண்ணுறேன். ஃபோனையாவது கொடுங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ். சரி, ஹாஃப் அன் ஹவர் கொடு, ஹாஃப் அன் ஹவர் முடிச்சிடறேன் ப்ளீஸ்.
இப்போ ஷட் டவுன் பண்ணுங்க, இல்லை என்னை விடுங்க. ரெண்டே ஆப்ஷன் தான், மூணாவது ஆப்ஷன்லாம் கிடையாது.
அவனை இவ்வளோ நாங்க கெஞ்சனுமே ஒத்துக்க மாட்டாங்க. இப்ப சொல்ற பதில இப்ப சொல்லு. பொண்டாட்டியா வேலையா, பொண்டாட்டியா வேலையா?
திருப்பி தெரியாத அப்புறம் நமக்கு வேலையை கொடுத்துட்டு அவன் ஃப்ரீ ஆயிடுவான்.
ஐயோ, தெரியாம சவால் விட்டேனே.
அம்மா சொன்னா காது கேட்கல.
அப்புறமா சண்டை போட்டுக்கோங்க. 3 பேர் எடுத்து வைக்கிறீங்களா இல்லையா?
அது என் நாத்து. கமான் நாத்து, கமான் நாத்து, இப்ப பேசுடா பேசுடா பேசுடா.
அஃபிஷியலாக தான் இருக்கீங்க, இன்னும் முடிக்கல வேலை.
சரி பாஸ், பேசுங்க பாஸ், பேசுங்க பேசுங்க பாஸ், பேசுங்க.
கையால் வர வர நக்கலா கலாய்க்குதுடா.
நீ வேற என்னைய வச்சு செய்யறா.
முடியுமா முடியாதா?
ஐயோ வெறுப்பேத்தாளி. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்ச நேரம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி வேலையை பாருங்க, கையிடுங்க.
அதெல்லாம் முடியாது.
ஒழுங்கா ஃபங்க்ஷன் போயிருப்பேன். நான் லாவண்யா வீட்டுக்கு போகிறேன், நைட்டுக்கா வரேன்.
விளையாடுறியா?
இல்லை கேர்ள்ஸ் குரூப்பில் மெசேஜ் பண்ணி அவங்கள வர சொல்லுங்க.
நான் இவ்வளோ ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கா. ஏய், நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட?
நான் சொன்னதை மற்றவங்க கேட்கல, மற்றவங்க சொன்னதை மட்டும் நான் எது கேட்கணும்?
சரிடா, ஆஃப் அன் மட்டும் கொடுடா ப்ளீஸ்டா, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
நீங்கள் எதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். நான் போய் அந்த ஆஃப்டர்நூனுக்கு ஏதாவது பண்ணுறேன், அதையாவது விடுங்க.
அவங்க விட மாட்டாங்க, இல்லைன்னா எனக்கு வேலை ஓடாது.
எனக்கு பிடிக்கவே இல்லை இந்த பையனை.
பாஸ், அவங்க உங்களை பிடிச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா நீங்க சிரிச்சிட்டு இருக்கீங்க.
அதுக்கு எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் உனக்கு என்ன வந்துச்சு?
ஆறு நாத்து எனக்கு கலாய்க்கிறோம்.
நீங்கள் லீவ் போட்டு ஷட் டவுன் பண்ணுங்க, ஸ்ட்ரைக் பண்ணுங்க, வேலை பண்ண மாட்டேன்னு. இந்த பாஸ் பிடிக்கலன்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணுங்க.
என்ன என்னென்ன ஆள் நிறுத்தம் பண்ணிட்டா இவங்களை தூக்கிட்டு அந்த இடத்துல வேற ஆள் வைப்பேன்.
ரொம்ப சந்தோஷம். தயவுசெய்து அந்த வேலையை விட்டு வாங்க, நம்மளா ஜாலியாக சுற்றலாம்.
இதுக்கு நீ இந்த ஒரு வாரம் லீவ்ல இருப்ப, அதுக்கப்புறம் நீ வேலைக்கு ஓடிடுவ, நான் வெட்டி எங்க பாக்குறது? அப்புறம் எனக்கு எப்படி பொழுது போவோம்?
ரூட்டஸ்.
நான் ப்ரூட்டஸ், நான் நியாயத்தை சொன்னேன்.
பிச்சங்கா.
எனக்கு ரொம்ப இழிப்பு வருது.
இது வைக்க முடியுமா முடியாதா?
சீரியஸாக ஆஃப் அன் அவர் கூட ப்ளீஸ்.
பிச்சங்கா.
போல வயிறாலையும் பட்டுல திரும்ப கூட கூட சொல்லிட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சமாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா.
வேற வீட்லயே பிறந்திருக்கலாம்.
வேற வீட்டுல பிறந்திருக்கலாம்.
அப்ப எங்களெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல.
ஆமா பிடிக்கல, போடா.
என்ன புசுக்குன்னு அண்ணாவை மரியாதைலாம் போடானிட்ட.
அவ சரி கான்ல இருக்கா, வாயை திறந்துன்னு இன்னும் வாங்கி கட்டிட்டு கூட அமைதியா விட்டுரு.
நம்மளும் காலையில இருந்து வச்சு செஞ்சிட்டோம். இந்த ரூம்லயே பூட்டி வச்சு நம்ம மட்டும் வேலை செஞ்சு அவளுக்கும் காண்டா இருக்கும்ல.
அது என்னவோ சரிதான்.
குட்டிமா என்ன பண்ற? நான் ஏன் அமைதியாக இருக்கா? ஏய்,
அப்புறம் வந்து யாராவது கொஞ்சட்டும் பார்த்துக்கிறேன். தூக்கம் வருதுன்னு தூங்கிடுவேன். யாரும் போய் தூங்கிடுவேன்.
இந்த 15 மினிட்ஸ், 15 மினிட்ஸ் கூட போதும்.
5 நிமிஷம் எங்களுக்கு இவ்வளோ அனுப்ப, இதை முடிக்க எங்களுக்கு 2 ஹவர் ஆகும்டா.
நான் வேலையை நான் முடிச்சுட்டு கடை கடை அனுப்புவேன். நீங்கள் எப்போ முடிக்கிறீங்களோ முடிங்க. ஆனால் எனக்கு முடிக்காம நீங்கள் ஷட் டவுன் பண்ணக்கூடாது.
வெறுப்பேத்துறடா.
உங்களை ஆஃபீஸ் தானே போக சொன்னேன். ஆஃபீஸ் டைமிங்கே இல்லை, உங்கள் வேலையை முடிச்சுட்டு முடிச்சோன்னே வந்துருக்க வேண்டியதானே. நீங்கள் தானே போக மாட்டேன். நீங்கள் இது என்ன மதியம் முடிச்சிருப்பீங்க ஆஃபீஸ் போயிருந்தா தெரியும்ல. இவ்வளோ நேரம் இழுத்து அடிக்கிறீங்க. ஒழுங்கா முடிங்க. பாதி வேலை தான் கொடுத்துருக்கேன்.
ஏய், ஒர்க் ஃப்ரம் ஹோம், தங்கச்சி வீட்டுல இருந்தா
எந்த தங்கச்சியும் வீட்டில் இல்லை, புரியுதுல? இருக்கிறதுக்கு ஏன் பொண்டாட்டி
ரொம்ப தான் பண்றடா போடா. மவனே ஆப்பு உனக்கும் தான் தெரிஞ்சுக்கோ.
எப்படி சமாளிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோம். 5 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் இன்னும் கொஞ்சம் அனுப்பிச்சிடுறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் என் வேலை ஓவர்.
காலை வரைக்கும் இவ்வளோ அனுப்பிச்சிட்டான், இன்னும் 5 நிமிஷத்துல எவ்வளோ அனுப்ப போறானோ. இப்போ நான் நாத்தும் பகச்சாச்சு.
விடு பாத்துக்கலாம்.
அவ்வளோதான் முடிச்சுட்டு ஷட் டவுன் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். ஓகேவா? அப்பா என் வேலை முடிஞ்சுது.
உன் வேலை முடிஞ்சுது. எங்களுக்கு
பண்ணுங்க.
அதானே பார்த்தேன், என் நாத்தம் ரிவெஞ்ச் எடுக்காம இருக்காதாவது.
போய் எதுக்கு எதுக்கு போனேன்? சரி, அதை வேலை முடிஞ்சதுல அப்புறம் என்ன? போக வேண்டாம், பேச மாட்டியா? சாரி கேட்குறான்ல, முக்கியமான வேலைடா. சார் அதுவும் நான் எடுத்துட்டு உட்காந்துருப்பேன். நான் நேற்று நான் பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையிலேயே வேலை இருந்துச்சு. ஏன் இப்படி பண்ணுற?
தூக்கம் வருது, நீ நான் போய் என் ரூமில் தூங்குறேன்.
யார் இது இருக்கு ததை குடிச்சிட்டே இருக்கும்போது அப்படியே விட்டுரு.
எனக்கு தூக்கம் வருது, நான் போய் என் ரூமில் தூங்குறேன். அவ்வளோதான், இதுக்கு மேலே வேற எந்த பேச்சும் இல்லை.
சரிப்பட்டே வர மாட்டான்.
கொஞ்சோண்டு வேலை இருந்துச்சுமா, அவ்வளோதாம்மா, சாரிம்மா. ப்ளீஸ் பேச மாட்டியா? என்ன கோவமாக தான் இருக்கியா? இதுக்கப்புறம் வேலை முடிஞ்சிச்சு. இந்த டைம் வேஸ்ட் பண்ணுறது நீ தான், கோவத்தை காட்டுறது நீ தான். சரி, நான் ஒத்துக்கிறேன், உனக்கு போர் அடிச்சிருக்கும், உனக்கு எப்பவுமே தனியாக இருக்க பிடிக்காது, ஒத்துக்கிறேன், சாரி. ஆனால் நான் கூட பேசிக்கிட்டே தானே இருந்தேன், நீ தான் பேசல முழுத்தி வச்சுக்கிட்டே இருக்க. நான் என்ன உன்ன மாதிரி இப்படி புக்குள்ளேயே முழுகிட்டேன், சிஸ்டம்குள்ளேயே முழுகல. நான் என் பொண்டாட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், அது என் பொண்டாட்டிக்கு பிடிக்கலன்னா நான் என்ன பண்ணட்டும்? இப்போ என்ன என்ன பண்ணால் கோவம் தீரும்? வேலையை விட நீ தான் முக்கியம். வேலையை தூக்கி போட்டுறதுக்கு எனக்கு 2 செகண்ட் ஆகாது. அப்புறம் நான் உன்னை தான் டார்ச்சர் பண்ணுவேன், பார்த்துக்கோ. நான் வேலை வேண்டாம், நீ தான் முக்கியம், நான் வந்துடுவேன். அப்போ எனக்கு முக்கியமானது என்கிட்ட தானே இருக்கணும். படிப்புன்னு ஓடக்கூடாது, பார்த்துக்கோ.
ஐயோ நமக்கு வைக்கிறாரோ ஆப்பு. என்ன?
அதான் நான் படிப்பு போயிட்டோம்னா மட்டும் வந்துருமே, அது மேலே மட்டும் தான் பாசம்.
8 வருஷம் அதான் என் கூட இருந்துச்சு. அது மட்டும் தான் எனக்கு துணையா இருந்துச்சு.
ஏன் பேசிட்டேன், மன்னிச்சிடு மன்னிச்சிடு.
சரி அப்புறம்
பூமி பூஜைக்கு நான் என்ன ட்ரெஸ் தரேனோ அதான் போடணும், புரியுதுல்ல?
சாமி வேண்டாம். நீங்க ஒரு படத்துக்கே என்ன பண்ணி வச்சீங்கன்னு உங்களுக்கே தெரியும். நான் நம்பி வரதாவே இல்லை.
நம்ம பூமி பூஜை என்ன
என்ன என்ன
கம்பெனி கொடுக்கறவங்க அண்ணி இருப்பாங்கல்ல, அப்புறம் என்ன?
யார் இருந்தாலும் இந்த விஷயத்துல நான் நம்ப தயாரா இல்லை உங்களை, புரியுதா? எனக்கு வேண்டாம், அவ்வளவுதான். புரிஞ்சதில்ல?
அவன் வெறுப்பேத்தாத, அவன் ஏன் அவன் இப்படி பண்ற? நான் உன்னை கேட்டா உனக்கு உடனே சொல்ல வராதுல்ல, எப்பவுமே நோ தான் உனக்கு ஃபர்ஸ்ட் வரும், அப்படிதானே?
உங்களுக்கு என்னைக்குன்னா ஒரு எஸ் சொல்ற மாதிரி நீங்க ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
எனக்கு தெரியாது, அவ்வளவுதான், புரியுதுல? என் பொண்டாட்டி இப்படி வரணுமா அப்படி வா, அப்புறம் உன் இஷ்டம்.
உன் முரட்டத்தனத்தை எப்பதான் மாத்திப்பியோ?
பிடிக்காம இருக்கும்ல?
தெரியுமே என்ன பிடிக்காதுன்ட்டு.
இல்ல.
ஒன்றும் சொல்லலை.
அப்புறம் மும்பை?
நீ விளையாடுறியா? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
மும்பை போலாம்டா, ஒரு வாட்டி யோசிடா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நானும் வரேன்டா.
சிவா பிரச்சனையை அவங்க புரிஞ்சுக்கோங்க. வந்தா நீங்க கத்துவீங்க, வராம போனா அவங்க பேசுவாங்க. ஏங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டீங்க நீங்க? நான் மும்பைக்கே போகல. இப்ப என்ன பிரச்சனை? நான் போகக்கூடாது தான் நான் போவே இல்லை. விடுறீங்களா? இல்லடி நான் மட்டும் போயிட்டு வரேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏய், அது என்ன என் கூட வரணும்னா மட்டும் உனக்கு அவ்வளோ இது பண்ண, அடுத்தவங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பியா நீ? இந்த காலம் வருன்ற வார்த்தை வந்ததுன்னு வைக்கேன், இப்ப இருக்க காலம் யாருக்கு எனக்கு தெரியல. நீ என் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்ல வர. இந்த ரூமுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு எனக்கு அப்படி தேவை இல்லை. மண்டே நைட் நான் டிக்கெட் போடுறேன், வர்றதும் வராததும் உன் இஷ்டம், அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் கும்பலை சேர்த்தா தான் நான் அவளை கூப்பிட்டு போகணும், நான் கும்பலே சேர்க்க தயாரில்லை, புரியுதா? பூமி பூஜை ஸ்டார்ட் பண்ணதுனால பிரபா வரமாட்டான், பிரவீனுக்கு மேட்ச் இருக்கு, புரியுதா? செமிஃபைனல், அவனும் வரமாட்டான். கையில் சொல்லிட்டா பிரகதி வீட்டில் ஃபங்க்ஷன்ட்டு, அதனால பிரகதி அங்கே போயிட்டு வா, அவ்வளோதானே. துர்காவாலையும் வர முடியாது, ஆஃபீஸில் தான் அவளுக்கு ஒர்க், அவளுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து இன்னும் ஒரு மாதம் கூட கம்ப்ளீட் ஆகல. ஸோ அவள் ஆஃபீஸ்க்கு தான் போயாகணும். ரீமாக்கும் இங்கே ஒர்க் அதிகமாக இருக்குது. ஸோ ரீமாவுக்கும் லீவ் கிடையாது, ஒர்க் ஃப்ரம் ஹோமும் கிடையாது. ஏன்னா ரீமா இங்கே வந்து ஒரு மாதம் ஆகல.
இதையும் மீறி இருக்கிறது லாவண்யா மட்டும்தான். லாவண்யா வரமாட்டான்னு எனக்கு தெரியும். சொல்லும் பிரகதி கூட போறான்ட்டு எனக்கு தெரியும். போதுமா இன்ஃபர்மேஷன்? ஓ, நம்ம 4 பேர் மட்டும்தான் போகிறோம். புரிஞ்சது இல்ல?
கல்பிரட் கூட இருந்து இப்படி போட்டு கொடுத்துருக்கீங்க.
சாரிடா. புடுங்கிட்டான் வாயில இருந்து உளறிட்டேன்.
இப்போ பேசுங்க.
மாமி ஒத்துக்க மாட்டாங்க, உங்க அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க.
ஏன் பிரச்சனை? உன் கூட வர உனக்கு விருப்பமே இல்லைல்ல? என்ன எங்கன்னா கூப்பிட்டு போனா உனக்கு சந்தோஷமே கிடையாது, அப்படிதானே? சரி, நீயே போயிட்டு வா, போதுமா? நான் வரல.
மத்த பையன் கோச்சுக்கிட்டீங்களா?
நான் ஏன் கோச்சிக்கு போகிறேன்? அதுக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? இல்லை என்ன உரிமை இருக்கு? நான் நம்ம ஃபேமிலி நம்ம ஹோட்டல் சொல்லிட்டு நான் முடிவெடுத்தேன். நீங்கள் அது உங்கள் அப்பா ஹோட்டல் உங்கள் சித்தப்பா ஹோட்டல் முடிவெடுத்திருக்கீங்க. அப்புறம் நான் எப்படி தலையிட முடியும்? எதாக இருந்தாலும் எங்கள் அப்பா ஷேர் ஹோல்டர் தானே.
ஏய், என்ன இப்படிலாம் பேசுறீங்க? அன்னைக்கு நான் சும்மா அவங்க கிட்ட பேசுறதுக்கு தான் அந்த வார்த்தை சொன்னேன்னு சொன்னேன்ல.
நான் அப்படிதான் நினச்சேன். இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் அது உங்கள் மனசுலேருந்து வந்த வார்த்தைன்ட்டு. நிறைய போயிட்டு அவங்க இடத்த பாருங்க. எங்களுக்கு என்ன வந்துச்சு? இது கணக்கு போட்டு பார்த்தாலும் உங்கள் ஷேர் 3 இருக்கு. பாதிக்கு பாதி உங்கள் அப்பா, அப்புறம் உங்கள் சித்தப்பா, அப்புறம் உங்கள் டேடி, இது மாதிரி சுற்றி நீங்களே இருக்கீங்க. நடுவில் கொஞ்சோண்டு தானே எங்கள் அப்பா, அது எங்கேருந்து மதிக்க போறீங்க?
அம்மி இப்படிலாம் பேசாத நீ.
சரி, நான் என் டிக்கெட்டில் கேன்சல் பண்ணிடுறேன். உங்கள் டிக்கெட் வச்சுக்கிறேன். கூட யாருன்னா கூப்பிட்டு போனோன்னா சொல்லுங்கள், போட்டு விட்றேன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி. இல்லை நீங்கள் மட்டும் போயிட்டு வரதா இருந்தாலும் உங்கள் இஷ்டம். எதுவாக இருந்தாலும் சாயந்தரத்துக்குள்ளே சொல்லுங்கள், அப்போ தான் கேன்சல் பண்ண முடியும். இல்லைன்னா கேன்சல் ஆப்ஷன் கிடையாது. அந்த காசு தண்டமாக ஓட்டணும்னு நினச்சிங்கனாலும் பிரச்சனை இல்லை. இல்லை நான் புக் பண்ண டிக்கெட்டில் போவேணாம்னு நினச்சிங்கனாலும் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எப்படி பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க. நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல.
சாரி அம்மி, நான் உன்னை ஹர்ட் பண்ணாலாம் பேசலாமே.
என்னடா வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஒரு 10 மினிட்ஸ்டா.
பண்ணிட்டு ஷட் பண்ணிவிடுங்க, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்.
பாரேன், இங்க பாரு.
சரிடா மாப்பிள்ள.
கையில் உந்து உந்து எப்படி இன்னும் கொஞ்சம் போகுமா?
இது அனுப்பிட்டா இன்னும் கொஞ்சம் தான்.
சரி, அவன் பண்ணுற வரைக்கும் பண்ண, அதுக்கப்புறம் ஷட் பண்ணிவிடு.
தேங்க்ஸ்டா. ஓகே, நான் அதை எப்படியோ முடிச்சு கொடுத்துட்றேன் உனக்கு. மண்டே அது உன் கையில இருக்கும், ஓகேவா?
ஓகே.
சாரி, நாம போகலாம். நீங்க இப்படிலாம் யோசிக்காதீங்க. இப்ப நீங்க பேச மாட்டீங்களா?
வேண்டாம், உங்கள் மாமி திட்டுவாங்க, அவங்க அண்ணா இருப்பார், எதுக்கு வேண்டாம்.
நான் சொல்லிட்டேன்ல, சும்மா வெறுப்பேற்றக்கூடாது.
வேண்டாம், விருப்பம் எதுவும் வேண்டாம்.
என்ன எப்படி கேட்டா மன்னிப்பீங்க சொல்லுங்களேன்?
இருக்கிற விதத்தில் கேட்டால் மன்னிப்பேன்.
டி
புரிஞ்சிடுச்சுல்ல?
கெட்ட புருஷங்க நீங்க.
நான் கெட்ட புருஷன்?
நல்ல புருஷனா?
நான் நல்ல புருஷன் இல்லை.
எது சொன்னாலும் சண்டைக்கு வராது, பிச்சு போடுவேன்.
சரி, அப்புறம்
போதும் உங்க அப்புறத்துக்கு.
சும்மா பண்ணாத, வாயில் மட்டும் தான் கேட்டுட்டு இருக்க. 20 நாள்
புரிஞ்சுது. 20 நாள்ல இருந்து தயவு செஞ்சு இந்த 20 நாளை விடுறீங்களா? என்னால முடியல. எதுக்கு எடுத்தாலும் 20 நாள் 20 நாள் 20 நாள் கடுப்பா இருக்கு.
தரல தானே?
ஏன் தந்தாதானே எல்லாம்?
ஆமாம், தந்தா தான் எல்லாம். இப்போ என்ன?
Bad boy.
பரவாயில்ல, இந்த விஷயத்தை நான் பேட் பாயாகவே இருந்துக்கிறேன்.
எதுக்கு பரணையெல்லாம் உருட்டிட்டு இருந்த?
என்னை பற்றி பேசு, அங்கே ஒன்றும் பார்க்க தேவையில்லை.
பதில் வந்தா போதும்.
விளக்கு தட்டு அதெல்லாம் எடுத்த அண்ணி, நாளைக்கு பூஜைக்கு தேவையில்ல.
பூஜை?
நாளன்னைக்கு பூஜைக்கு தேவையில்ல, அதான் அதெல்லாம் எடுத்து தொலைக்கி வச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
இந்த நாளைக்கே பண்ணிருக்கலாமே.
ஒரு வேளை ஏதாவது கிடைக்கலன்னா அதனால ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வருவாங்களா, அதனால பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச எல்லாம் எடுத்துட்டு ஆயா கிட்ட கேட்டேன், அதெல்லாம் போதும்ட்டாங்க. ஸோ அதை தாண்டி வேறு எதுவும் தேவையில்லை.
என்ன பண்ணுவாங்க?
நானே இது இருக்க பூமி பூஜையில் இருந்தது இல்லை அண்ணி. இந்த வீட்டில் பூமி பூஜை அன்னைக்கு கூட எனக்கு எக்ஸாம், நான் அட்டன் பண்ணலை.
இந்த வீட்டு போக பிச்சை பண்ணி இல்லையா?
இல்லை, என்னோட செமஸ்டர்.
ஓ, அப்போ உனக்கும் தெரியாது.
உனக்கு தெரியாது. ஹோட்டல் எல்லாமே கட்டினதுக்கு அப்புறம் தான் கூப்பிட்டு போவாங்க. கட்டுற பூஜைக்கெலாம் நான் போனதில்லை. ஸோ அதனால் அதுவுமே தெரியாது. சில ஹோட்டல் வாங்கிட்டோம், சில ஹோட்டல் கட்டினோம், ரெஸ்டாரண்ட்டும் கட்டினோம் தான். சிலதெல்லாம் வாங்கிட்டோம், சிலது ஆளுங்க கையில் கொடுத்துட்டாங்க, அவங்களே கட்டி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் இது பண்ணிக்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் அப்பா அந்த ஓப்பனிங்க்கு மட்டும்தான் கூப்பிட்டு போவார், மற்ற எதுக்குமே எல்லாம் கூப்பிட மாட்டார். அதனால் பார்த்ததில்ல. மாமா இதில் கூட அவர் தளம் போடும்போது, இல்லை ஃப்ளோரிங் பண்ணும்போது, ரூஃப் டாப் பண்ணும்போது அப்படி தான் போயிருக்கேன். அவர் பூமி பூஜை பண்ண எந்த இடத்துக்கும் நான் போனதில்லை. அப்போ மோஸ்ட்லி ஃபேமிலிஸ் இருப்பாங்கல்ல, அப்போ போய் என்ன சைட்டை பார்க்குறதுன்னு போக மாட்டோம். மற்ற நாளில் போனால் கொஞ்ச நேரம் அவர் கூட இருந்துட்டு பேசிட்டு வர்றது. இல்லை அவர் எங்களை பிக்கப் பண்ணிட்டு வரும்போது அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வேலை பார்த்துட்டு கூப்பிட்டு வருவார். ஸோ அதெல்லாம் மற்ற டேஸ் தான். பூமி பூஜை அப்போ இல்லை, தெரியல. வேணா கேட்டு சொல்லவா?
வேண்டாம், அப்ப நான் இப்ப வீட்லயே நம்ம ஃப்ரெஷ்ஷா பாத்துக்கலாம்.
ஆ ஓகே அண்ணி. எனக்கே அது புதுசு தான், என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது.
அப்பா, ஒரு வழியாக எடுத்து வச்சிடா சாமி இந்த சிஸ்டம் முடியலடா. எல்லாம் அமிச்சிட்டேன், இதுக்கப்புறம் உன் பொறுப்பு.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
உனக்கு மண்டேக்குள்ள முடிச்சு கொடுத்துடுறேன்.
ஓகே.
சரி, நைட்டுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அதை குக் பண்ணி தரேன்.
என்னைக்கா கிச்சனில் நீ நானும் இருக்கலாமா?
தாராளமாக இருக்கலாம்.
சும்மா
சும்மாதான். குக் பண்ணுங்க, நான் வேடிக்கை பார்க்குறேன்.
பரவாயில்ல, நான் குக் பண்ணி தரேன்.
ஓகே.